உறவுகளே வாங்க வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தா எமர்ஜென்சி மேக்கப் எப்படி பண்ணலாம்னு வாங்க பார்க்கலாம். இப்போ வெளியே வந்து ஆளுங்க வீட்டுக்காரர் வந்து ஆர்ன் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ எப்படி டக்குன்னு கிளம்புறதுன்னு வாங்க உறவுகளே பார்க்கலாம். குளிச்சுட்டு மஞ்சள் போட்டு தந்துட்டு அவர் மட்டும்தான். இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்குலாம் நேரம் இல்லை. ஏன்னா வெளியே ஆர்ன் அடிச்சிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பவர் அடிச்சுட்டு ஸ்டிக்கர் இது குங்குமம் வச்சுக்கலாம் உறவுகளே. இந்த மேக்கப் கூட பண்ணாத போக முடியாது உறவுகளே. குங்குமம் வச்சாச்சு. வந்து செந்தூரம் வச்சுக்கலாம், டக்குன்னு வச்சுக்கலாம். ஆர்ன் அடிச்சிட்டு இருக்கு வெளியே. மை போட்டுக்கலாம் உறவுகளே. அவ்வளோதான். பூ வச்சுக்கலாம். தாதா வரேன் வரேன்னு சொல்லிட்டே ரெடி ஆகணும் உறவுகளே. டைம் ஆகுது, டைம் ஆகுது. அவ்வளோதான் உறவுகளே. பெயிண்ட் அடிச்சு முடிச்சாச்சு, மேக்கப் பண்ணி முடிச்சாச்சு உறவுகளே. நீங்கள் சீக்கிரம் ரெடியாகின்ட்டு டக்குன்னு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. ரெடி ஆயாச்சு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது இப்படி தான் உறவுகளே சிம்பிளாக மேக்கப் பண்ணுவேன். டைம் இருந்தால் நானும் பெயிண்ட்டு லிப்ஸ்டிக் எல்லாமே போடுவேன். டைம் இல்லைன்னா இப்படி தான் ரெடி ஆகும் உறவுகளே. ஓகே.